ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் பதினொன்று பனிரெண்டு வசனங்களை வாசி.
தூமாவின் பாரம். சேயீரிலிருந்து என்னை நோக்கி, ஜாமக்காரனே, இரவு எவ்வளவு சென்றது என்று கூப்பிட்டு கேட்க, அதற்கு ஜாமக்காரன், விடியற்காலம் வருகிறது, ராக்காலமும் வருகிறது, நீங்கள் கேட்க மனதானால் திரும்பி வந்து கேளுங்கள் என்று சொல்லுகிறான்.
வாசிக்க கேட்டதான வசனப்பாகமானது சற்று புதிரான ஒரு வசனம். தூமாவின் பாரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சேயீரிலிருந்து ஒரு மனுஷன் ஜாமக்காரனை பார்த்து கேட்கிறான், இரவு எவ்வளவு சென்றது என்று கூப்பிட்டு கேட்கிறான். ஜாமக்காரன் என்று சொல்லும்போது இரவு முழுவதும் கண் விழித்து கவனமாக இருந்து அந்த பட்டணத்தை அல்லது யுத்தத்திற்கு செல்லும் போது அந்த யுத்த வீரர்கள் தங்கியிருக்கக்கூடியதான அந்த யுத்த களத்தை இரவு முழுவதும் கண் விழித்து காக்கக்கூடியதான ஜனங்கள். அப்படிப்பட்டதான ஒரு ஜாமக்காரனை பார்த்து சேயீரிலிருந்து ஒரு மனுஷன் கேட்கிறான், இரவு எவ்வளவு சென்றது? அதற்கு அந்த ஜாமக்காரனுடைய பதில், விடியற்காலம் வருகிறது, ராக்காலமும் வருகிறது, நீங்க கேட்க மனதானால் திரும்பி வந்து கேளுங்கள் என்று. ஏதாவது ஒரு காலம் மட்டும்தான் வரும், ரெண்டு காலமும் ஒரே டைம்ல வராது. ஒண்ணு விடியற்காலம் வரும், அப்படி இல்லைன்னா ராக்காலம் வரும். ஆனா இங்க விடியற்காலமும் வருது, ராக்காலமும் வருது. சேயீரிலிருந்து ஒருவன் கூப்பிட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சேயீர் என்று சொல்லும் போது சேயீர் மலை, அது ஏதோமியர்கள் வாழக்கூடியதான ஒரு இடம். யார் அந்த ஏதோமியர்கள்? ஏசாவினுடைய வம்சத்தார். அந்த ஏதோமியர்கள் இருக்கக்கூடியதான இடம்தான் சேயீர் மலை. இந்த இடத்திலே காணப்படக்கூடியதான அந்த ஜனங்கள் இந்த காலகட்டம், இது சொல்லக்கூடியதான இந்த காலகட்டத்திலே அசீரியர்களுடைய அடிமைத்தனத்திற்குள், அசீரியர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள், அசீரியர்கள் கீழ் இவர்கள் காணப்படுகிறார்கள். இந்த அடிமைத்தனத்திற்குள் காணப்படுகிறதுனாலேயே அந்த ஜனங்கள் மிகவும் சோர்வடைந்து விட்டார்கள். சோர்வடைந்து ஜாமக்காரனை பார்த்து கேட்கிறார், எப்பொழுது எங்களுக்கு இந்த இரவில் இருந்து, எப்பொழுது எங்களுக்கு இந்த நீண்ட உபத்திரவத்திலிருந்து, இந்த துன்பம் நிறைந்ததான இந்த சூழ்நிலையிலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைக்கும்? இங்க ராக்காலம் என்று சொல்லும் போது வெறும் இரவு மட்டுமல்ல, அதாவது இந்த சுகம் இல்லாமல் வியாதி படுக்கையில இப்படிலாம் இருக்கக்கூடியவங்களை நீங்க பாத்தீங்கன்னா இரவு ஃபுல்லா முழிச்சே இருப்பாங்க, படுக்க முடியாது. அவங்க எப்படி அடிக்கடி டைம் பார்ப்பாங்க, இல்ல பக்கத்துல கவனிக்கிறவங்க கேட்பாங்க, விடியறதுக்கு எவ்வளவு நேரம் இருக்கு, விடியறதுக்கு எவ்வளவு நேரம். காரணம் என்ன? அந்த இருளிலேயே அந்த கஷ்டத்தை பட்டு கொண்டு இருக்கும்போது எப்பண்டா விடியாது, கொஞ்சம் நல்லா இருக்குமே அந்த மாதிரி.
இங்க இந்த ஏதோமியர்கள் அசிரியர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறார்கள். இருக்கும்போது அவர்களால் சகிக்க முடியல. எப்பொழுது எங்களுக்கு இதிலிருந்து விடுதலை கிடைக்கும் என்றதான ஒரு ஆவேசத்திலே ஆதங்கத்திலே இந்த ஜாமக்காரனை பார்த்து கேட்கிறார்கள், இரவு எப்போ வரும்? அந்த ஜாமக்காரன் சொல்லக்கூடிய பதில பாருங்க, விடியற்காலமும் வருது, ராக்காலமும் வருது. அர்த்தம் என்ன? அந்த ஜாமக்காரன் தேவனுடைய ஊழியக்காரனாக இருக்கிறதுனால அந்த மனுஷன் he foretells, அதாவது நடக்கக்கூடிய காரியத்தை முன்கூட்டியே சொல்றார். என்ன சொல்றாரு? நீங்க இப்போ அசீரியர்களுடைய கண்ட்ரோல்ல இருக்கிறீங்க, அந்த அசீரியர்களுடைய கண்ட்ரோல்ல இருந்து நீங்க என்ன செய்ய போறீங்க? விடுதலை பெற போறீங்க. ஆனா அந்த விடுதலை கொஞ்ச நாட்கள் தான், அந்த கொஞ்ச நாள் தான். அதுக்கு பிறகு உங்களுக்கு ராக்காலம் வருது. அப்படின்னு அர்த்தம் என்ன? இப்ப அசிரியர்களுக்கு கீழே இருக்கிறீங்க, இனி பாபிலோனியருக்கு கீழே நீங்க என்ன செய்வீங்க? அடிமைகளாக விற்கப்பட போறீங்க, அடிமைகளாக பட போறீங்க. அப்படின்னா இப்ப ராக்காலத்துல இருக்கிறீங்க, கொஞ்ச நாட்கள் விடியற் காலம் வரும், அடுத்து மறுபடியும் என்ன வந்துரும்? ராக்காலம் வரப்போகுது. புத்தி உள்ளவங்களா இருந்தா நீங்க என்ன செய்யணுமா? தேவனிடத்துல திரும்புங்க. பன்னிரெண்டாம் வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
அதற்கு ஜாமக்காரன், விடியற்காலம் வருகிறது, ராக்காலமும் வருகிறது, நீங்கள் கேட்க மனதானால் திரும்பி வந்து கேளுங்கள் என்று சொல்லுகிறான்.
ம். பாருங்கள், திரும்பி வர சொல்லுகிறார். காரணம் என்ன? வாழ்க்கையில எந்த ஒரு மனுஷனுக்கும் கஷ்டங்கள் இருக்கும், இருள் சூழ்ந்த சூழ்நிலையில் இருக்கும். அப்ப அந்த இரக்கமுள்ள தேவன் என்ன செய்கிறாரா? ஒரு சின்ன விடியற் காலையை கொடுக்கிறார். சின்ன ஒரு ஆறுதலை எப்பவுமே வாழ்க்கையில கொடுப்பார். எப்பவுமே ஒரு சின்ன நிம்மதியை கொடுப்பார். அது எதற்கு கொடுக்கிறாரு? அந்த சூழ்நிலையிலேயாவது அவங்க மறுபடியும் ஆண்டவரை தேடுறதுக்காக. அப்படி நீங்க மறுபடியும் உங்களுக்கு கிடைத்ததான அந்த கொஞ்ச நேரத்துல ஆண்டவருக்கு பிரியமா திரும்பாம இருந்தீங்களானா, எப்படி இந்த சேயீர் ஜனங்களை போல, இந்த ஏதோமியர்களை போல உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமா? மறுபடியும் இருள் வரும்,